என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கிட்ட ரொம்ப உறவுகள் கேட்குறது என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வந்து போகிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா, எங்களுக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. எங்கே போனாலும் குலதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடுன்னு சொல்கிறாங்களே, நாங்கள் வருஷம் வருஷம் போகிறோமே, வருஷத்துக்கு ரெண்டு முறை போகிறோமே, எங்கள் குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. நான் உங்களுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு வளர்பிறை, வளர்பிறைங்கிறது அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்குள்ள, இல்லை வெள்ளிக்கிழமை, பொதுவாக எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணிக்குள்ள உங்கள் பூஜை அறையில், உங்களுடைய பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுக்கிறீங்க. செவ்வாழை பழம், வெத்தலை, பாக்கு, வாசனையான ஏதாவது மலர்கள் வச்சுக்கிறேன். ஒரு சொம்புல பானக்கம். இந்த பானக்கம் எப்படி செய்யறதுன்னு ரொம்ப பேர் கேட்டாங்க. கொஞ்சோண்டு ஜலத்தில் வெல்லம் எலுமிச்சம்பழம் போட்டால் போதும். அம்மனா இருந்தால் வேப்பலை ரெண்டு போடுங்க, ஆண் தெய்வமாக இருந்தால் தேவையில்லை. விளக்கு ஏற்றி வச்சிருங்க, காற்று இல்லாமல் பார்த்துக்கிறங்க. ஃபேனு தான் ஃபேனை ஆஃப் பண்ணிடுங்க, ஜன்னல்னா ஜன்னலை மூடிடுங்க, மின்சார விளக்கை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஜோதி மட்டும் எரியட்டும். நீங்கள் ஜோதியை பார்த்து உட்காருங்க. ஜோதி கிழக்கு நோக்கி எரியணும், நீங்கள் அதை நோக்கி உட்காரணும், மேற்கு நோக்கி இருக்கணும் உங்களுடைய முகம். இட வசதி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, தெற்கு நோக்கி மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அந்த விளக்கை பார்த்து உங்கள் குலதெய்வ பேரை நினச்சி, நீ என் வீட்டில் வந்து போகிறது உண்மையானால், எனக்கு நீ துணையாக இருக்கிறது உண்மையானால், என் குடும்பத்தை நீ காத்துட்டு இருக்க உண்மையானால், இப்போ ஆடி காட்டு அப்படின்னு சொல்லு. நீ அசைஞ்சு ஆடி காட்டு, நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு சந்தேகமாக இருக்கு, நீ இருக்கேங்கிற எனக்கு உத்தரவு கொடு அப்படின்னும் நீங்கள் மனசார இல்லை வாய் விட்டே சொல்லு. கண்ணை மூடி கண் இமைக்காமல் அந்த அக்னியை பாருங்க, அந்த அந்த ஜோதியை பாருங்க. பேசு பேசுன்னு சொல்லுங்க, வா வான்னு சொல்லுங்க, உங்க குலதெய்வத்தை அலைங்க பேரு சொல்லி. அந்த ஜோதி அப்படி கீழே இப்படி இறங்கி மேலே எந்திரிச்சு அப்படி ஆடிச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் இருக்கேன் உன் கூட, கவலைப்படாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, கால நேரம் பொறுமையா இரு, நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு அர்த்தம். அப்படியே நின்று கீழே இறங்கி அப்படியே சுலவாச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு மட்டும் சரியான முறையில் பூஜைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து.